வடக்கு மண்டலத்தில் வெற்றி யாருக்கு? திமுக vs அதிமுக. தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் தமிழ்நாடு மக்களின் மனநிலை எப்படி உள்ளது? தமிழகத்தின் வடக்கு மண்டலத்திலிருந்து யாருக்கு எத்தனை இடங்களை ஆதரவு கிடைக்கப் போகிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். நமது King 360யில் தமிழகம் தழுவிய கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருகிறோம். மாவட்ட வாரியாக பார்த்து வந்தோம், இப்பொழுது மண்டல வாரியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள்? திமுக தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் ஆட்சியை அமைக்கப் போகிறதா, அல்லது இவர்களிடமிருந்து தட்டி பறித்து அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறதா என்பதையும், இதற்கு தமிழகத்தின் வடக்கு மண்டலத்திலிருந்து யாருக்கு எத்தனை இடங்களை ஆதரவு கிடைக்கப் போகிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். வடக்கு மண்டலத்தில் வெற்றி யாருக்கு? திமுக vs அதிமுக. 43 தொகுதிகள் இந்த மண்டலத்தில் உள்ளது. இதில் யாருக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும் என்பது குறித்தும், தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் 2026 தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும், தமிழ்நாடு மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பது குறித்த King 360 கருத்து கணிப்புகளில் இன்று பார்க்க உள்ள வடக்கு மண்டலத்தில் villupram, cuddalore, ariyalur, thiruvanamalai, kallakurichi, velur, tirupattur, ranipet ஆகிய 8 மாவட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. Villupram மாவட்டத்தில் செஞ்சி, மயிலம், திண்டிவனம், வானூர், villupram, விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர் ஆகிய 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. Villupram மாவட்டத்தில் உள்ள 7 சட்டமன்ற தொகுதிகளில் 4 தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும், 2 தொகுதிகளை TVK கைப்பற்றும் எனவும், ஒரு தொகுதியில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் எனவும் மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. thiruvanamalai மாவட்டத்தில் ஆரணி, கீழ்பெண்ணத்தூர், தண்டராம்பட்டு, செங்கம், thiruvanamalai, போலூர், கலசப்பாக்கம், செய்யாறு ஆகிய 8 சட்டமன்ற தொகுதிகள் இங்க உள்ளது. thiruvanamalai மாவட்டத்தில் உள்ள 8 சட்டமன்ற தொகுதிகளில் 5 சட்டமன்ற தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும், 3 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் எனவும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. kallakurichi மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை, kallakurichi, ரிஷிவந்தியம், சங்கராபுரம் ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. kallakurichi மாவட்டத்தில் உள்ள மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகளில் 2 தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும், 2 தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. cuddalore மாவட்டத்தில் திட்டக்குடி, விருத்தாச்சலம், cuddalore, நெய்வேலி, பண்ருட்டி, குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில் ஆகிய 9 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. cuddalore மாவட்டத்தில் உள்ள 9 சட்டமன்ற தொகுதிகளில் 3 தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும், 3 தொகுதிகளை TVK கைப்பற்றும் எனவும், 3 தொகுதிகளை அதிமுக கைப்பற்றும் எனவும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. ariyalur மாவட்டத்தில் ariyalur, ஜெயங்கொண்டம் ஆகிய 2 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. ariyalur மாவட்டத்தில் உள்ள 2 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதியை அதிமுக கூட்டணியும் மற்றொரு தொகுதியை திமுக கூட்டணியும் வெற்றி பெறும் எனவும் மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. ranipet மாவட்டத்தில் ranipet, அரக்கோணம், ஆற்காடு, சோளிங்கர் ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ranipet மாவட்டத்தில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணி 3 தொகுதிகளையும் திமுக கூட்டணி 1 தொகுதியும் கைப்பற்றும் என மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. tirupattur மாவட்டத்தில் tirupattur, ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, ஆம்பூர் ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. tirupattur மாவட்டத்தில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணி 3 தொகுதிகளையும் திமுக கூட்டணி 1 தொகுதியையும் கைப்பற்றும் என கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. velur மாவட்டத்தில் velur, காட்பாடி, அணைக்கட்டு, கேவி குப்பம், குடியாத்தம் ஆகிய 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. velur மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி 3 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி 2 தொகுதிகளையும் கைப்பற்றும் என மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. வடக்கு மண்டலத்தில் உள்ள மொத்தம் 43 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணி 23 தொகுதிகளையும் திமுக கூட்டணி 15 தொகுதிகளையும் தமிழக வெற்றி கழகம் 5 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. மொத்தத்தில் வடக்கு மண்டலத்தில் அதிமுக கூட்டணியின் வெற்றி கொடிகள் பறக்கின்றன. டிவிகேவின் வெற்றி கணக்கு வடக்கு மண்டலத்திலிருந்து துவங்குகிறது. டிவிகேவின் வாக்கு பிரிப்பால் திமுக பல தொகுதிகளை வடக்கு மண்டலத்தில் இழக்கிறது. இதுவே அதிமுகவுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. பார்க்கலாம், இந்த நிலை 4 முனை போட்டியாக இறுதி வரை இருக்குமா அல்லது அதிமுக கூட்டணியிலும் திமுக கூட்டணியிலும் ஏதேனும் மாற்றங்கள் நிகழ்ந்து இந்த மக்கள் கருத்து கணிப்பு முடிவுகள் மாறுமா என்பதை நாம் டிசம்பர் மாதம் எடுக்க இருக்கின்ற கருத்து கணிப்பின் முடிவில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.